ஆ.
மேலே இருக்குது. ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZENMART VIA furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி நம்ம கண்டினியூவாக ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையுடைய ஆபரண குழுக்கள் பாகம் 2 இரண்டாவது மாத குழுக்களாக இன்றைக்கி நம்ம குழுக்கள் நம்ம நடத்த போகிறோம். ஸோ அதில் இரண்டாவது மாத பரிசு பொருளாக ஆபரண குழுக்களுடைய பாகம் 2 முதல் மாதத்தில் 1 கிராம் ரிங்கு 6 நபர்களுக்கு வந்து ப்ரைஸஸாக நம்ம குழுக்கள் நடத்தி கொடுத்துருக்கோம். அடுத்து இரண்டாவது மாத பரிசு பொருளாக 1.5 கிராம் ரிங்கு, 1.5 gram coin, gold coin 4 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்துக்கிட்டு இருக்கு.
இது கோல்டு காயின்.
இப்போ அந்த பரிசுமே வாடிக்கையாளர் இன்னைக்கு இந்த பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிகள் இந்த 4 நபர்களும் இன்றைக்கே நீங்கள் வந்தீங்கனாலும் இந்த கிளைக்கு வந்து நீங்கள் இந்த 1.5 கிராம் கோல்டு காயினை நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெடியாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த 4 1.5 கிராம் கோல்டு காயின் வாங்க போகக்கூடிய அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு குழுக்களுக்குமே ஒவ்வொரு மாதத்துலையும் நிபந்தனைகள் பகுதியை வந்து இன்னும் வாடிக்கையாளர் நிறைய பேர் படிக்காமல் இருக்கீங்க. ஸோ படிக்காமல் டேரெக்டாக இங்கே பிரான்ச்சுக்கு வந்து அதை இந்த விஷயங்கள் தெரியாமல் இங்கே வந்து கொஞ்சம் பார்க்கிங் பண்ணுறதுனால எல்லா வாடிக்கையாளருமே இந்த நிபந்தனைகளை கொஞ்சம் படித்து பார்த்துங்க. தொடர்ச்சியாக பணம் கட்டலை அப்படின்னா 3 மாதம் கட்டலைன்னா அந்த மாத குழுக்கள் வந்து நீக்கப்படுவான்னு சொல்லியாச்சு. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பொருளை தவிர வேறு எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. சரியான டைமுக்கு பணம் கட்டக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருடைய சீட்டுக்கும் சரியான நேரத்தில் வர வச்சுருவாங்க. நிறைய மிஸ்யூஸ் ஆயிருக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். டீலர் வருவாங்க, அவங்ககிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, இங்கே கிளைக்கு வரவாகலை அப்படின்னா நீங்கள் ஒரு முறை அது ப்ராப்ளம் வேறு, அதனால் ரீசெக் பண்ணிக்கங்க. புக்கு கண்டிப்பாக நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாமல் அந்த 15 மாதங்கள் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். பரிசு வாங்க வரும்பொழுது இந்த புக்கை நீங்கள் ஒப்படைச்சிட்டு தான் பரிசு வாங்கணும். வாடிக்கையாளர் வரலை அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் சொல்லலாம். இந்த புக்கு தொலைக்காமல் கொஞ்சம் பார்த்துங்க. டெலிவரி சார்ஜஸ், அதாவது இந்த பரிசு பொருள் மட்டும்தான் நிர்வாகம் கொடுப்பாங்க. அந்தந்த வாடிக்கையாளர் தான் சொந்த செலவில் அந்த பரிசு பொருளை நீங்கள் தான் கொண்டு போகணும். இப்போ யாரெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இந்த 4 நபர்கள் 1.5 கிராம் கோல்டு காயின் வாங்க போகக்கூடிய இந்த 4 அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துருவோம்.
இப்போ வரைக்கும் தெரியாது. இப்போ முதல் மாதம் எடுத்த சீட்டுகளை தவிர மீதி இருக்கக்கூடிய அத்தனை சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. சந்தேகம் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கிளைக்கு வந்து நீங்கள் நேரடியாக சீட்டை நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில வாடிக்கையாளர் தொடர்ச்சியாக என் சீட்டுக்கு விழவே மாட்டேங்குது, ஒரே உளுந்த இடத்துக்கே தான் உழுது, ஒரு உளுந்த நபர்களுக்கே உழுது, இல்லை ஒரே ஊருக்கே உழுது, எங்கள் சீட்டெல்லாம் இருக்கா இல்லையான்னு வாடிக்கையாளர் ஒரு சிலர் இன்னும் டவுட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால அந்த சந்தேகம் வேணாம், எல்லாருடைய சீட்டுமே இதில் தான் இருக்கு. ஸோ இந்த 4 இந்த அதிர்ஷ்டசாலிகள் 1.5 கிராம் கோல்டு காயினுடைய 4 அதிர்ஷ்டசாலிகள் எங்கே இருக்காங்க, யார், அவங்களுக்கு என்ன பேர், என்ன ஊர், யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்க யாருன்னு கொஞ்ச நேரத்தில் இப்போ பார்த்துருவோம். 4 நபர்களை முதல் அதிர்ஷ்டசாலியா யாருன்னு செலக்ட் பண்ணிடுவோம். ஈச்சம்பட்டி கிளையினுடைய ஆபரண குழுக்கள் இரண்டாம் பாகம் இரண்டாம் மாத குழுக்களா 4 நபர்ல ஒரு நபரை செலக்ட் பண்ண போறாங்க. எடுங்க, வாங்க வாங்க, கூச்சப்படாதீங்க, வாங்க.
வாங்க வாங்க, யாராவது வாங்க.
ஒரு சீட்டு. A 52 56, A 52 56. So 1.5 gram gold காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக சரியாக பணம் கட்டியிருந்தீங்கன்னா இந்த கோல்டு காயினுடைய அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருவீங்க. A 52 56. வாழ்த்துக்கள். A 52 56 Senthil மேஸ்திரி, செந்தாரப்பட்டி, சேலம் டிஸ்ட்ரிக்ட். சரியா 2 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். 1.5 கிராம் கோல்டு காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியை செலக்ட் இருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்போ அடுத்து என்ன 3 நபர் பெண்டிங்ல இருக்காங்க. ஸோ அடுத்து யார் யாருங்கிறத அடுத்தது பார்ப்போம். 1.5 கிராம் காயினுடைய 4 நபர்ல ஒரு நபர் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா வாங்க, விடமாட்டோம் உங்களை, வாங்க. A 50 51, A 50 51. வாழ்த்துக்கள். A 50 51 Divyasri G Divyasri, daughter of Gunasekaran, Mallikarai. 2 மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. 1.5 கிராம் கோல்டு காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து மூன்றாவது நபரா 1.5 கிராம் கோல்டு காயினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்க போகிறோம். சார் வாங்க, எடுங்க, வாங்க, எடுங்க சார், ஒரு சீட் எடுங்க. 1.5 கிராம் கோல்டு காயினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா A5174, A5174.
வாழ்த்துக்கள். சரியா 2 மாதம் பணம் கட்டிக்கிறாங்க. A5174 Kavitha, Attur Vinayagapuram. 2 மாதம் சரியாக பணம் கட்டிக்கிறாங்க. 1.5 கிராம் கோல்டு காயினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ ஃபைனலாக அந்த ஒரு நபர் ரொம்ப கடைசி சீட்டுங்கிறதுனால ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க வாடிக்கையாளர் எல்லாமே. ஸோ யாராக இருப்பாங்கன்னு நமக்கும் தெரியல. சார் வாங்க. 1.5 கிராம் கோல்டு காயினுடைய 4 நபரில் கடைசி ஒரு நபராக, நான்காவது நபராக வாடிக்கையாளர் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் எங்கே இருக்காங்க, என்ன பேர், லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் நம்ம சீட்டாக இருக்காதான்ற ஒரு ஆவல் தெரியுது. ஸோ A5260, A5260 சரியாக பணம் கட்டியிருந்தீங்கன்னா 1.5 கிராம் கோல்டு காயினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருங்க. A5260. வாழ்த்துக்கள். A5260 Dayalan, Thammampatti, Salem district. 2 மாதம் சரியாக பணம் கட்டுக்கிறாங்க. 1.5 கிராம் கோல்டு காயினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த 1.5 கிராம் கோல்டு காயின் ஈச்சம்பட்டி கிளையினுடைய ஆபரண குழுக்கள் பாகம் 2 இரண்டாவது மாத குழுக்களை இப்போ நடத்தி முடிச்சிருக்கோம். 4 நபர்களுக்கு 1.5 கிராம் கோல்டு காயின் வந்து இப்போ பரிசு அறிவிச்சு பரிசு பொருட்களை வந்து இப்போ நேரடியாக இங்கே குழுக்களே தான் வச்சுட்டு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நபர்கள் இன்றைக்கே நீங்கள் ஷோரூமுக்கு வந்தீங்கன்னாலும் இந்த ப்ரைஸை வாங்கிக்கலாம். இதோட ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது, அதுலேயும் தொடர்ச்சியாக வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 4 நபர்களுக்கும் பரிசு இந்த 4 நபர்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ZENMART VIA furniture electronic showroom மூலியமாகவும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். ஸோ அடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது, அதிலே வாங்கி தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ண தர சொல்லி வாடிக்கையாளர் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.